ஐப்பசி மாத பௌர்ணமியையொட்டி தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள பெருவுடையாருக்கு 1000 கிலோ சாதத்தால் அன்னாபிஷேகம் நடைபெற்றது. பெருவுடையார் திருமேனி முழுவதும் சாதம் சாத்தப்பட்டு சிறப்பு ஆராதனை நடத்தப்பட்டது. வெங்காயம், தக்காளி, மாங்காய் என 500 கிலோ காய்கறிகளுடனும் பழங்களுடனும் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. வேலூர் கோட்டையில் உள்ள ஜலகண்டேஸ்வரர் கோவிலில் 500 கிலோ அரிசியை கொண்டு அன்னாபிஷேகம் நடத்தப்பட்டது. இதேபோல் அம்மனுக்கு 600 கிலோ காய்கறிகள் கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டது. ஐப்பசி மாத பௌர்ணமியையொட்டி மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே பெருஞ்சேரி கிராமத்தில் உள்ள சீத்தர் பீடத்தில் 54 அடி உயரம் கொண்ட சிவலிங்கத்திற்கு அன்னாபிஷேகம் நடத்தப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதேபோல் பெரம்பலூர் மாவட்டம் வாலிகண்டபுரம் வாலீஸ்வரர் கோவிலில் 1008 கிலோ அரிசியில் சமைத்த உணவுகள் மூலம் அன்னாபிஷேகம் நடத்தப்பட்டது.